Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சருமத்துக்கு நல்ல அழகையும் பிரகாசத்தையும் நல்ல பொலிவையும் கொடுக்குற carrot soap எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். carrot soap பண்ணுறதுக்காக 4 கேரட் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை இப்போ நம்ம சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ கட் பண்ணி எடுத்துட்டோம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம மிக்சியில் போட்டுட்டோம். இது கூடவே ஒரு டம்ளர், சின்ன டம்ளர் தான், ஒரு டம்ளர் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் கேரட் ஜாஸ்தி எடுத்துருக்கிறதுனால ஒரு டம்ளர் ஊற்றிருக்கிறேன். இல்லைன்னா 2 கேரட் எடுத்திங்கன்னா ஹாஃப் டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். இப்போ இதை நம்ம அரைச்சி அந்த ஜூஸை மட்டும் வடிகட்டி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஜூஸை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துட்டோம். நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணோம். அதுக்கேற்றபடி நமக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு. இப்போது இந்த ஜூஸ் கூட ஒரு அரை டீஸ்பூன் கோகோனட் ஆயில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கோகோனட் ஆயில் வந்து ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. ஸ்கின்னை ரொம்ப மிருதுவாக வச்சுக்கும், பளபளப்பாகவும் வச்சுக்கும். கேரளாவிலெல்லாம் கோகோனட் ஆயில் தான் மக்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. இது இப்படியே இருக்கட்டும். இப்போ நமக்கு சோப் ரெடி பண்ணுறதுக்கு தேவையான கிளிசரின் பார் நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம கிளிசரின் பார் வந்து மெல்ட் பண்ணி எடுக்கிறதுக்காக தண்ணி அடுப்பில் வச்சுருக்கிறேன். அதிலே அந்த கிளிசரின் பார் வந்து இப்போ நம்ம வச்சுக்கலாம். இதை இப்போ நம்ம மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு மெல்ட் ஆகிட்டுருக்கு. இப்போ நமக்கு முழுசும் மெல்ட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கேரட் ஜூஸை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம சோப் மோல்டில் வந்து இதை ஊற்றிக்கலாம்.
இதை இப்போது நம்ம ஃப்ரீசரில் வச்சுக்கணும். ஃப்ரீசரில் 2 ஹவர்ஸ் வந்து ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் 2 ஹவர்ஸ் வச்சு எடுத்துருக்குறோம். இப்போ நமக்கு carrot soap வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ நம்ம கேஸை விட்டு வெளியே எடுத்துக்கலாம். அழகான carrot soap வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம carrot soap வந்து ஈஸியாக ரெடி பண்ணிட்டோம். இந்த கேரட் சோப்பை தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது சருமத்தில் இருக்கிற வந்து பொட்டாசியம் குறைவினால் ஏற்படும் வறட்சி மாறும். இது சருமத்தை ஈரப்பதமாகவும் மிருதுவாகவும் வைத்திருக்க உதவி செய்யும். அதோடு வயதான தோற்றத்தை தடுக்க உதவும் பீட்டா கரோட்டின் இதில் இருக்குது. இதை தொடர்ந்து நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த வயதான தோற்றத்தை மாற்றி இளமை தன்மையை கொடுக்கும், நல்ல பலன் கிடைக்கும். கேரட்டில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் சருமத்தில் உள்ள வடுக்கள் நீங்க உதவி செய்கிறது. கேரட்டில் சருமத்தின் அழகை அதிகரிக்கக்கூடிய vitamin A, vitamin E, antioxidants மற்றும் தாதுக்கள் அதிகமாக இருக்கிறதுனால முகத்திற்கு பிரகாசத்தையும் பொலிவையும் கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த carrot soap செய்கிறது ரொம்ப ஈஸி. இதே மாதிரி நீங்கள் பண்ணி தொடர்ந்து யூஸ் பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு பியூட்டி டிப்ஸோடு உங்களை சந்திக்கிறேன்.